இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். தூதன் காமுன் இக்கின் அதோனின் மூன்றாவது மகளின் கணவனாகிய தூதன் கதோன் இந்த சமயத்தில் சிம்மாசனம் ஏறி குழப்பங்களை ஒரு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தான். மக்களின் விருப்பத்திற்கு இணங்கி தலைநகரத்தை அகேட்டேதோன் பட்டணத்திலிருந்து தீப்ஸ் பட்டணத்திற்கு மாற்றினான். அதோன் வணக்கத்தை ஒழித்து அமுன் வணக்கத்தை திரும்பவும் கொண்டு வந்தான். தன்னுடைய பெயரையும் வெறுக்கப்பட்ட அதோன் வணக்கத்தை நிராகரிக்கும் வகையில் தூதன் காமுன் அழகான வாழ்வு அமுனே என்று மாற்றிக்கொண்டான். அதிக நாள் வாழாமல் அவன் 18 வயதிலேயே மரணமடைந்தான். ராஜாக்களின் பள்ளத்தாக்கு என்ற இடத்தில் பெரிய ஆர்ப்பாட்டங்களோடும் செல்வாக்கோடும் அவன் வைக்கப்பட்டான். இவனது கல்லறை ஹவார்ட் ஹார்டர் என்பவரால் 1922ஆம் வருடம் கண்டுபிடிக்கப்பட்ட பொழுதுதான் அமர்னா காலத்தின் வளமை முழுமையாக தெரிய வந்தது. தூதன் காமுன் ஒரு சிறிய பார்வோனே ஆயினும் அவனது கல்லறையில் இருந்து எடுக்கப்பட்ட நூதன கலைப்பொருட்கள் உலகிலேயே சிறந்தவைகள் ஆகும். அந்த கல்லறையின் அறைகளில் விதவிதமான மரச்சாமான்கள், ஆபரணங்கள், துணிமணிகள், ஆயுதங்கள், மரித்து போன மன்னனுக்கு உண்ண பல வகை உணவுகள் முதலியவை காணப்பட்டன. மன்னனின் உடல் வைக்கப்பட்ட அறையின் கதவு உடைக்கப்பட்ட போது பக்கத்தில் உள்ள பொக்கிஷ அறையில் ஒரு பெரிய பெட்டியின் மன்னனின் உடல் உறுப்புகள் பதனப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டு இருந்தது தெரிய வந்தது. மன்னனின் உடம்பு ஒரு பெரிய மஞ்சள் நிறமான சார்கோபாகஸ் உள்ளிருந்தது. ரோஜா நிற கல் மூடியில் பல மந்திரங்கள் எழுதப்பட்டிருந்தது. இதற்குள் மிக அழகாக செய்யப்பட்ட தங்க நிற மன்னனின் உருவம் இருந்தது. நெற்றியில் மந்திரங்கள் எழுதப்பட்டிருந்ததற்கு அருகே அவனுடைய மனைவி வைத்த சிறிய மலர் வளையம் ஒன்றும் இருந்தது. இவ்வாறு ஒன்றிற்குள் ஒன்றாக மூன்று உருவங்கள் அழகாக செய்யப்பட்டிருந்தன. கடைசியான பெட்டியானது சுத்த பொன்னால் செய்யப்பட்டு விலை உயர்ந்த கற்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதற்குள் மன்னனின் உடல் பதனப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. மன்னனின் உடல் அழகிய தங்க பொருட்களாலும் விலை உயர்ந்த கற்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இது அமர்னா காலத்து மகிமையும் அமுன் தெய்வத்தின் ஆசாரிகள் தூதன் காமுன் மீது கொண்டிருந்த பெருமதிப்பையும் காட்டுவதுடன் ஆதிகால எகிப்திய மன்னர்கள் வைத்திருந்த அளவிட முடியாத சொத்துக்களையும் காட்டுகிறது.
இதை பார்க்கும் பொழுது எகிப்தியரிடமிருந்து இஸ்ரவேல் மக்கள் பெற்று கொண்டு வந்த பொன் ஆபரணங்களின் மகிமையை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. 19ஆம் பரம்பரை ஆட்சி ராம்சேஸ் காலம் சுமார் கிமு 1345 முதல் கிமு 1318 வரை என்ற ஒரு எகிப்திய தளபதி 19வது பரம்பரை ஆட்சியை ஸ்தாபித்து ஏத்தியர்களிடமிருந்து வர இருந்த அழிவில் இருந்து எகிப்து தேசத்தை காப்பாற்றினான். இவனது மகனாகிய முதலாம் சேட்டி கிமு 1317 முதல் 1290 வரை ஏத்தியர்கள், கானானியர்கள், பாலஸ்தீனியர் முதலியரோடு போர் தொடுத்தான். அவனைத் தொடர்ந்து அவனது மகனாகிய இரண்டாம் ராம்சேஸ் கிமு 1290 1224 ஏத்திய மன்னர்களோடு போர் தொடுத்து கடைசியில் அவர்களோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டான். அதன்படி சீரியா தேசத்தின் வடபகுதி ஏத்தியருக்கு அடியிலும் சீரிய தேசத்தின் தென்பகுதியும் பாலஸ்தீன தேசமும் எகிப்தியருக்கு அடியிலும் வந்தது. இரண்டாம் ராம்சேஸ் கிமு 1257 ஏத்திய ராஜகுமாரியை மணந்தான். ஆகவே முதன் முறையாக ஒரு ஏத்திய பெண்மணி எகிப்தின் அரசியானாள். 19ஆம் பரம்பரை ஆட்சி காலத்தில் எகிப்தின் தலைநகரம் தீப்ஸ் பட்டணத்திலிருந்து மேல் எகிப்தில் உள்ள அவரிஸ் என்னும் ஹைக்சாஸ் மன்னர்கள் கட்டிய பட்டணத்திற்கு திரும்பவும் மாற்றப்பட்டது. ஹொரேம்ஹெப், முதலாம் ராம்சேஸ், முதலாம் சேதி முதலிய இந்த அரசர்கள் பட்டணங்களை புதிதாக எடுத்து கட்டினர். இரண்டாம் ராம்சேஸின் காலத்தில் கட்டடங்கள் கட்டுவது உச்சநிலை அடைந்தது. நைல் நதியின் கிளை நதியான தானிஸ் அருகே இருந்த அவரிஸ் பட்டணத்தின் பெயரும் பைராம்சேஸ் என்று மாற்றப்பட்டது. இரண்டாம் ராம்சேஸிற்கு பின் மெர்னிப்டா பதவியேற்றான். அவன் கல்லறையில் உள்ள ஒரு கருங்கல் தூண் இஸ்ரவேல் மக்களை பற்றி குறிப்பிடுகிறது. இஸ்ரவேல் என்னும் பெயர் இந்த ஒரு இடத்தில்தான் எகிப்திய எழுத்துக்களில் காணப்படுகிறது. இந்த 19ஆம் பரம்பரை ஆட்சியினர் அநேக சரித்திர சான்றுகளை விட்டுச் சென்றுள்ளனர். இவைகள் அவர்களது கல்லறைகளின் சுவர்களிலும் பாப்பிரஸ் தாள்களிலும் நமக்கு கிடைத்துள்ளன. புதிய இராஜாங்க கால அரசு இவர்களோடு முடிவடைந்தது. இதற்கு பின் வந்த பிற்கால இராஜாங்க அரசர்கள் கிமு 1100 முதல் கிமு 330 வரை ஆட்சி செய்தார்கள். ஆனால் அவர்கள் வலிமை இழந்தவர்களாக காணப்பட்டு கிமு 330 கிரேக்க சாம்ராஜ்யத்தினரால் வெல்லப்பட்டு அவர்களுக்கு அடியில் வந்தார்கள். எகிப்திய சாம்ராஜ்யங்களின் ஆட்சி அத்துடன் முடிவடைந்தது.